படங்களில் காதல், சென்டிமெண்ட், அழுகை, கோபம், வெறுப்பு, அதோடு சண்டை காட்சிகளும் இடம்பெற்றிருக்கும். அனைத்தும் கலந்த ஒரு படம் நல்ல வரவேற்பையும் மக்கள் மத்தியில் பெற்றிருக்கிறது. இப்படி ஒரு படத்தை எடுப்பதற்கு இத்தனை குணாதிசயங்கள், கேரக்டர்கள் தேவைப்படுகிறது. அதிலும் சண்டையிடுவதற்கு என்று தனி ஆட்களும் தேவைப்படுகிறார்கள். சண்டை காட்சி என்றால் அதற்கென்று தனி மாஸ்டர், சண்டை பயிற்சி பயின்றவர்கள், ஸ்டண்ட் செய்பவர்கள் என பலரும் தேவைப்படுகின்றனர். சண்டை பயிற்சி பெற்றவர்களைத்தான் அந்த காட்சிக்கு பயன்படுத்துகின்றனர். குறிப்பாக ஸ்டண்ட் செய்பவர்களையும் பயன்படுத்துகின்றனர். ஆனால் ஸ்டண்ட் தெரியாதவர்களை இந்த சண்டை காட்சிகளில் எந்த இயக்குனருமே பயன்படுத்துவதில்லை. இதற்கு காரணம் என்ன என்பது உங்களுக்கே தெரியும். சண்டை பயிற்சியும் ஸ்டண்ட் செய்பவர்களுக்குமே இந்த சண்டை காட்சியை எளிதாகவும் கன கச்சிதமாகவும் நடித்து கொடுப்பார்கள் என்பது. இதில் மற்றொரு கருத்தும் உள்ளது. என்னவென்றால், சண்டை காட்சி தெரிந்த நன்கு பயிற்சி பெற்றவர்களுக்கே சில நேரங்களில் சில காட்சிகள் எடுக்கும் பொழுது உடலின் பல பகுதிகளில் காயம் ஏற்பட்டு விடுகிறது. ஏன் சிலர் சில சண்டை காட்சிகளின் தங்கள் உடலில் முக்கிய பாகங்களையும் இழக்கின்றனர். இதனாலும் சண்டை பயிற்சி தெரிந்தவர்களை சண்டை காட்சிகளுக்கு சினிமா துறை பயன்படுத்துகிறது. ஆனால் தற்போது ஆளுக்காள் ஸ்டண்ட் செய்கிறேன் என்ற பெயரில் பல ஸ்டண்ட்டுகளை செய்து அதனை வீடியோவாக சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். இப்படி ஸ்டண்ட் செய்த வீடியோ எடுத்து பதிவிடுபவர்கள் சிலர் அதனை முழுமையாக கற்று பயின்று செய்தால் கூட பார்ப்பதற்கு ஆச்சரியமாகவும் மற்றவர்களை ஊக்குவிக்கும் வகையிலும் இருக்கும். ஆனால் சண்டை காட்சி பற்றி ஒன்றும் தெரியாமல், ஸ்டண்ட் பற்றி ஒன்றும் தெரியாமல் இதனை நான் மேற்கொள்ள வேண்டும், ஒரு ஃபன்னுக்காக செய்ய வேண்டும் என பல ஸ்டண்ட்டுகளை செய்கின்றனர். Cycle wheeling, two wheeler wheeling, car wheeling, ஏன் மேலிருந்து கீழே தாவுவது, குட்டிக்கரணம் அடிப்பது என பலவற்றை செய்கின்றனர். அப்படித்தான் தற்பொழுது ஒரு இளைஞன் ஜாலிக்காக ஒரு ஸ்டண்டை செய்ய ஆரம்பித்து பிறகு அந்த ஸ்டண்ட் மூலமாகவே தனது இறுதி பக்கத்தை அவர் எழுதி கொண்டார். தற்போது அந்த வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. அதாவது மத்திய பிரதேசத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் போர்வை விற்கும் தொழிலை செய்து வருகிறார். அப்படி ஒருமுறை போர்வை விற்பவர்கள் அனைவரும் ஒரு இடத்தில் அமர்ந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்ற சமயத்தில் விற்கும் போர்வைகள் அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து அதில் மேல் விழுந்து ஸ்டண்ட் ஒன்றை செய்ய முயற்சிக்கிறார். ஆனால் அந்த ஸ்டண்டில் அவரது கழுத்து எலும்பு முறிவு ஏற்பட்டு உடனடியாக மயக்கமடைந்து பிறகு இறந்து விடுகிறார். இதை சுற்றி பார்த்து கொண்டிருந்த அவருடைய நண்பர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போய் ஜாலியாக விளையாடிக் கொண்டிருந்தவன் திடீரென இறந்துவிட்டதை பார்த்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் திகைத்து நிற்கின்றனர். அதனால் பயிற்சி இல்லாத ஒன்றை, அதுவும் ஸ்டண்ட் மாதிரியான உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றை பொழுதுபோக்கிற்காக யாரும் செய்யக்கூடாது. அதை செய்ய முற்படுபவர்களை சுற்றி இருப்பவர்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் தங்கள் கவலைகளை முன்வைக்கின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.